ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சிவா. நான் தான் போன எபிசோடில் உங்கள்கிட்ட எபிசோடு என்ன ரெண்டு வரோன்னு சொன்னேன். அடுத்த எபிசோடு என்ன வரல. இன்னைக்கு இன்னும் ரெண்டு எபிசோடு வரோம், நாளைக்கு இன்னொரு எபிசோடு வரோம். இது யாருன்னு கேட்குறீங்க? இது என் தம்பி. வரோம். நான் யாரு தெரியுமா? டடா! இதெல்லாம் பலூன் தான். இதை வாய்க்குள்ள ஊத முடியாது. இப்போ மூக்குக்குள்ள ஊத போகிறேன். ஓ, இது என்ன உள்ள உள்ளவா உள்ளவா உள்ளவா?
ஆ, இன்னொரு
எப்படி?
டூர்.
Hello hello நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது எங்கள் அம்மாவோட சேனல்.
friends.
அடிக்கடி நானும் வருவேன், எங்கள் அம்மாவும் வரோம். நாளைக்கு நாங்கள் இல்லை, வேற ஆள் பேசக்கூடிய வீடியோ தான் நாங்கள் போடுவோம்.
எஸ்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.
அண்ணா.
உங்களுடைய சிவா.
உங்களுடைய சிவா.
இந்த வீடியோ முடிய போகுது.
இந்த வீடியோ.